ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கிழங்கா மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த கிழங்கா மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு நான் கிழங்கா மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 துண்டு தேங்காவையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷமாக நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போது கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட கிழங்கா மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 8 நிமிஷமாக நல்லா மீன் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக கிழங்கா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான கிழங்கா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.